ஷைத்தானுக்கு ஒரு தலைவர் இருக்குது, அதுதான் இப்லீஸ். இப்லீஸுக்கு கீழே பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஷைத்தான்கள் இருக்கிறான். இப்ப இவங்கட மீட்டிங் எங்க நடக்குது? எங்கட மார்க்கத்துல எதுவும் சொல்லி தராம இல்ல. எங்கட மீட்டிங் எங்க நடக்குது? என்ன மீட்டிங் இது? இது குர்ஆன்ட மீட்டிங். எங்கட ஆட்சி பீடம், நம்முடைய நாட்டுடைய ஜனாதிபதியுடைய அமைச்சர்மாருடைய மீட்டிங் எல்லாம் எங்க நடக்கும்? பார்லிமெண்ட்ல நடக்கும். ஷைத்தானுக்கும் பார்லிமெண்ட் ஒன்று இருக்கான். சஹீஹ் முஸ்லிம்ல முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸ், ஷைத்தானுடைய பார்லிமெண்ட் வந்து கடல்ல இருக்குது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஷைத்தான யضع அர்ஷஹு அலல் மா வ ஃபீ ரிவாயத்தின் லி அஹ்மத் அலல் பஹர். கடல்ல தான் ஷைத்தானுடைய சிம்மாசனம், ஆட்சி பீடத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஷைத்தானுடைய கூட்டம் கூடுற இடம் எங்க? கடல். அதான் அந்த கடலோரங்கள் எல்லாம் கொஞ்சம் பயங்கரமானது. இரவு நேரங்கள்ல சொல்லுவாங்களே, சின்ன பிள்ளைகளை கடல்ல கூட்டிட்டு போகப்படாது, வாசம் உள்ள சாப்பாடுகளை தின்னப்படாது. எங்கட ஆக்களுக்கு அதெல்லாம் விளங்குறது. கண்ணில் பட்ட சாப்பாடுகள், அதுக்கு பிறகு நோய் நோய் மருந்தெடுக்கிற மருந்தெடுக்கிற குணமாறல். ஏன் மகரிபுடைய நேரம் வைத்து கடலோரம் நின்று கடல்ல திண்டிக்கிறான். மகரிபுடைய நேரம் முதலாவது புள்ளைய வெளியே கொண்டு போகவே போடாது. நேத்து நாங்க பார்த்தோம். அங்கேயும் சைத்தாண்ட மீட்டிங் எங்க நடக்குமோ அங்க கொண்டு போய் திண்டிருக்குது, கோல் ஃபேஸ்ல. சும்மாவே அது சைத்தாண்ட மீட்டிங் தானே. அது. இலங்கையில சைத்தாண்ட மீட்டிங் பெருசா நடக்கிற இடம் தானே அது. டிசம்பர் 29ஆம் தேதி, 31ஆம் தேதி ஆகி. டிசம்பர் கடைசியில 12 மணி வரைக்கும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பான். அதுல எங்கட தொப்பியும் தாடியும் போ.